வணக்கம். டவுன்ஹாலில் அன்னதானம் யுவராஜ் பங்களிப்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் சுவால்பேட்டையில் தி டவுன்ஹால் உள்ளது. இந்த டவுன்ஹாலில் நடந்து முடிந்த நிர்வாக தேர்தலில் புதிய நிர்வாகம் பொறுப்பேற்றது. இந்த புதிய நிர்வாகம் அனைத்து அங்கத்தினர்களில் ஒருவர் சார்பில் அன்னதானம் வழங்கும் திட்டம் கொண்டு வந்தது. அதன்படி சங்க நிர்வாகி எம். யுவராஜ் குடும்பத்தார் பங்களிப்பில் அன்னதானம் நடைபெற்றது. இந்த அன்னதானத்திற்கு டவுன்ஹால் தலைவர் ஜி. கே. பாபுஜி தலைமை வகித்து துவக்கி வைத்தார். பொதுச் செயலாளர் டாக்டர் பன்னீர்செல்வம் முன்னிலை வகித்தார். சமூக நல பொறுப்பாளர் முருகவேல் அனைவரையும் வரவேற்றார். அன்னதான நிகழ்ச்சியில் டவுன்ஹால் நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் மூத்த மற்றும் இளம் அங்கத்தினர்கள் பலர் கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கினர். நிலவன் டிவி செய்திகளுக்காக செய்தியாளர் ரவி.